මේ නිවස රජයට බාර දීලා කියලා පාර්ලිමේන්තුව රජය ප්‍රකාශ කරා.
இந்த வீட்டை கையெழுத்து விட்டு செல்லுமாறு நாம் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அரசாங்கம் என்ற வகையில் கூறியுள்ளோம். சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனவிற்கு புதிதாக சட்டம் ஒன்று தேவையில்லை.
ඒ වගේම සිරිසේන සහ මහින්ද රාජපක්ෂ විතරක් අමුතු නීතියක් මෛත්‍රීපාල සිරිසේන නිවස සම්බන්ධයෙන් ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවකුත් ලබා දීලා තියෙනවා.
மைத்ரிபால சிறிசேனவின் வீடு தொடர்பில் உயர்நீதிமன்றமும் தீர்ப்பொன்றை வழங்கியுள்ளது.
නිවසක් මේ සියල්ල සලකලා ගත්තට පස්සේ ඔවුන් තීන්දුවක් ගත යුතුයි.
பொருத்தமான வீடு தொடர்பில் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே இவை அனைத்தையும் பார்த்து அவர்கள் தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் அல்லவா?
ඕනනම් තව ඉදිරිපත් කරන්න පුළුවන්. නිවස තමන්ගේ ප්‍රාණ භුක්තියට තබා ගැනීම කොහොමද තමන් බලේ ඉන්න කාලවල මේ නිවස අලුත් වැඩියා කරගෙන තියෙන්නේ කියන නිකන් මේ විශ්‍රාමික ජනාධිපති කෙනෙක් වෙනුවෙන් පහළ වෙච්ච ගෙයක් නෙමෙයි.
தேவை என்றால் மேலும் பல விடயங்களை கூற முடியும். இந்த வீட்டை தொடர்ந்தும் அனுபவிப்பதற்காக தாம் அதிகாரத்தில் இருந்த காலத்தில் எவ்வாறு வீட்டை புனரமைப்பு செய்துள்ளார்கள் என்பதையும் கூற முடியும். தாம் ஆட்சியில் இருந்த காலத்தில் அரச பணத்தை செலவு செய்து தமது வாழ்நாட்களில் நலனுக்காக உருவாக்கி கொண்ட வீடாக உள்ளது.
ඒ ආණ්ඩු තියෙන කාලේ තමන්ගේ නියම ජීවිත කාලේ රජයේ මුදල් වියදම් කරමින් තමන්ගේ යාවජීව වාසය සඳහා හදාගත්ත මේ නිවස අලුත් වැඩියා කිරීම සඳහා 2021 සිට 23 කියන අවුරුදු දෙකේ විතරක් රුපියල් මිලියන 472.52ක් ගොඩනැගිලි ද්‍රව්‍ය සඳහා මිලියන 140ක්, සීලිං වර්ක්ස් මිලියන 30.5ක්, design fabrication supply and installation of EA මිලියන 32.7යි, electrical installation and electrical items මිලියන 38.3යි, දැව මිලදී ගන්න මිලියන 36.3යි, ටිම්බර් ෆ්ලෝරින් වර්ක් මිලියන 35.17යි, supply and installation of granite මිලියන 15.8යි, supply design installation testing of VRF type of air condition system මිලියන 46.9යි.
வீட்டை புனரமைப்பதற்கு 2021ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை மாத்திரம் 472.52 மில்லியன் ரூபாவை செலவு செய்துள்ளனர். கட்டடத்திற்காக உபகரணங்களுக்கு 140 மில்லியன் ரூபா, சிவிலியன் வேலைகளுக்காக 30.5 மில்லியன் ரூபா, டிசைன் ஃபேப்ரிகேஷன் 32.17 மில்லியன் ரூபா, மின்சார உபகரணங்களுக்கு 38.9 million ரூபா, பலகை கொள்வனவிற்கு 36.3 million, timber flooring 35.17 மில்லியன் ரூபா, கிரானைட் 15.8 மில்லியன் ரூபா, குளிரூட்டி கட்டமைப்பு 46.9 மில்லியன் என செலவு செய்துள்ளனர். இதன் மொத்தம் 472.52 million ரூபாய் உள்ளது. உண்மையிலேயே இது அரசாங்கத்திற்கு பாரமாகும். இயலுமான வகையில் நாம் கூறியுள்ளோம், அரசாங்கத்திடம் கையளிக்குமாறு கூறியுள்ளோம்.
ඔක්කොම එකතුව තමයි මිලියන 405යි මේක රජයට බර නිසා අපි කියන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச குறித்த வீட்டை அரசாங்கத்திற்கு கையளிப்பார் என நாம் நினைக்கின்றோம்.
කියන්න පුළුවන් විදියට කිව්වා මේ ගේ රජයට බාර දෙන්න කියලා. මං හිතනවා මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා ඒ අනුව කටයුතු කරාවි කියලා.
உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு எழுத்து மூல அறிவிப்பு அவசியம் என முன்னாள் ஜனாதிபதியின் பேச்சாளர் இன்று தெரிவித்தார்.
ඇයි හත් දෙයියනේ
ஏன் இவ்வளவு சத்தமிட வேண்டும்? உத்தியோகபூர்வ வீடு தேவை என்றால் எழுத்து மூலம் அறிவிக்க முடியும் அல்லவா? சட்டப்பூர்வமாக அதனை செய்ய முடியும் என்றால் குறித்த ஆவணத்தை அனுப்புங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த இந்த நாட்டின் சட்டத்தை மதித்தே செயற்படுகிறார். எனினும் அடாவடித்தனத்துக்கு மஹிந்த அடிபணிய மாட்டார்.
அமைச்சரவை பேச்சாளர் அதற்கு பதிலளித்தார்.
රජයේ ගෙදරකම ඉඳගනිමින් රජයටම යවමින් ලියුමක් එව්වොත් යන්නම් වගේ ඔය කියන්න හදන්නේ.
அரசாங்கத்தின் வீட்டில் இருந்து கொண்டு கடிதம் ஒன்றை அனுப்பினாலேயே போவேன் என்று கூறி வருகின்றனர். அவர்கள் சாதாரண பிரஜைகள் அல்ல.
මම හිතනවා සදාචාරාත්මකව ඒ අය සාමාන්‍ය පුරවැසියෝ හිටපු ජනාධිපති, රාජ්‍ය ප්‍රධානියා, නායකයේ ප්‍රධානියා, සමහර සේනාධිනායකයා හැටියට ඒ ධුර හොබවපු අය.
அவர் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, முப்படைகளை நிர்வகித்தவர். எனவே அவ்வாறான ஒருவர் சில்லறைத்தனமாக கடிதம் ஒன்றை அனுப்பினால் போவேன் என்று கூறும் அளவிற்கு சென்றால் அது அவருக்கு அல்ல, அந்த பதவிக்கு சரியில்லை.
ඉතින් ඔය වගේ කාරණයකට නිකන් ලියුමක් ආවොත් මං යන්නම් වගේ නිකන් සිල්ලර දේවල් කිරීමට යන්න එතුමාලට නෙවෙයි ඒ තනතුරට ගැලපෙන්නේ නැහැ.
மூவரால் செல்ல முடியும் என்றால் இவருக்கு போக முடியாமல் இல்லை. பேய்கள் போன்று கட்டிப்பிடித்துக் கொண்டு இருப்பதனாலேயே போக முடியாமல் உள்ளார்.
තුන් දෙනෙකුට යන්න පුළුවන් නම් මේ අයටත් යන්න බැරිකමක් තියෙන විදියක් නෑ.
பேய்களை விரட்ட வேறு வழியுள்ளது. மரியாதையை பாதுகாத்துக் கொண்டு செல்வதே சிறந்தது.
සදාචාරය තියාගෙන යන එක තමයි වඩා හොඳ.